ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. எல்லாம் உள்ள நமது வாத்தியார் அவர்கள் இந்த உலகத்துக்கு ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பிரஜைகளுக்கும் ஏன் உயிரினங்களுக்கு அத்தனைக்கும் பல கோடி இறை ரகசியங்களை அகஸ்திய ஞானபத்திர கிரந்தமாக நமக்கு கொடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். கடந்த காலத்திலே குறிப்பாக 2008ஆம் ஆண்டு நமக்கு ஞானபத்திர கிரந்தத்திலே குறிக்கப்பட்டு அதை நமது அகஸ்திய விஜயத்திலே அதை பரிபூர்ணமாக அச்சிட்டு வெளியிட்டு அதையும் பார்த்த பார்க்காத பல கோடி படித்த மக்களும் படிக்காதவர்களுக்கும் 2008ஆம் ஆண்டில் நடந்த திருமணம் அநேகமாக பல பொருத்தங்களை பார்க்க தவறி இருப்பார்கள். அதனால் அந்த வருடம் நாம் என்ன செய்து இருக்க வேண்டும் என்பது நமது வாத்தியார் சொன்னதை இங்கே உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்த வருகிறோம். அந்த ஆண்டு திருமணமானது எப்படி நடக்கும்? அவசர கோலத்தில் பல பொருத்தங்களை பார்க்க தவறிவிட்டு மனப்பொருத்தம் குணப்பொருத்தம் என்று சில வகை பொருத்தங்களை ஏனோ தானோ என்று பார்த்து திருமணம் நடத்தி இருப்பார்கள். அப்படி இருந்தால் அதை தவிர்க்க வேண்டும் என்று நமது அகஸ்திய விஜயம் மூலமாக சொல்லப்பட்டது. பல பேருக்கு எடுத்துரைக்கப்பட்டது. பல அடியார்கள் அதை தொடர்ந்து பாதுகாத்து அதை பின்பற்றி அதை தவிர்த்தார்கள். தெரியாதவர்களுக்கெல்லாம் இப்பொழுது என்ன, பல இடங்களிலே இந்த 2008ஆம் ஆண்டிலே அநேகமாக திருமணமானது ஒரு மாநிலம், மாவட்டம், ஒரு ஊர் மற்றும் அல்ல, உலகத்திற்கே பல நாடுகளுக்கே இது பொருந்தி வரும். அவர்களுடைய வாழ்க்கையிலே பிரகாச ஒளி என்பது அந்த அளவுக்கு இருக்காது. திருமணத்திலே பல குறைகள் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பிடிப்பு, ஒரு ஒற்றுமை, மன வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிந்திருப்பார்கள். பல குடும்பங்களிலே ஒன்றாக இருந்தாலும் பலவிதமான தேவையற்ற சண்டை சச்சரவுகள், மன வேறுபாடுகள் இப்படியெல்லாம் நிகழ்ந்து அது இன்று வரை தலை தூக்கி ஆடிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஏன் இந்த கதையை நம்ம விடுறோம்? ஒன்றும் இல்லை. இந்த 2008ஆம் ஆண்டு அப்படித்தான் நடக்கும் என்பது அந்த காலத்தினுடைய கால கிரக தேவதைகள் நல்லது செஞ்சாலும் நம்மளை போட்டு வதத்தி விடும், நம்முடைய நல்ல குணத்தையும் மாற்றி விடும் என்று நாம் சொன்னோம். இருந்தாலும் விதியானது பொல்லாதது அல்லவா? அப்படி திருமணத்தை நடத்தி அதிலிருந்து தப்பிக்கவே முடியாமல் பலவிதமான மன இயக்கங்களும் சோதனைகளும் இன்றும் அது தொடர்ந்து நடந்து வந்து கொண்டிருப்பவர்களுக்கு தக்க பரிகாரத்தை உங்களது சர்க்குருமார்களை, நாங்கள் சொல்வது ஜோதிடர்களை அல்ல, ஜோதிடர்கள் பொருத்தம் பார்த்து உங்களுக்கு திருமணம் நாளை குறித்து கொடுத்திருப்பார்கள், உங்களுடைய திருமணம் நிறைவேறியிருக்கும். இப்பொழுது அதே ஜோதிடர் நீங்கள் போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், என்னமோ என் கண்ணை மறைச்சிட்டு நீங்கள் காட்டின ஜாதகம் உண்மையான ஜாதகமாக இது எனக்கு தெரியல, அப்படி இப்படி என்று சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். நாம் ஜோதிடர்களை குறைத்து எடை போடவில்லை. அப்படி 2008ஆம் ஆண்டிலே நடந்த திருமணம், பல திருமணங்கள் சங்கடத்திலே இன்னும் தவித்து கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் நமது அகஸ்திய விஜயத்தை 2008 அகஸ்திய விஜயத்தை வாங்கி இதை உண்மைதானா என்று நீங்கள் நம்பி பிறகு ஒரு குருவை நாடுங்கள். தெரியவில்லை என்றால் இந்த அகஸ்திய விஜயத்திலே பல மூத்த அடியார்கள் இந்த உலகமெங்கும் பரவி கிடக்கின்றார்கள், அவர்களிடமும் கேட்கலாம். இல்லை என்றால் உங்களது நியாயமான சகலத்தையும் எல்லாவற்றையும் கற்று அறிந்து தெளிந்த சகல கோடி இறை தரிசனம், தேவதா தரிசனம், நித்திய அன்னதானம், பல கோடி பேருக்கு அன்னதானம் செய்த வாத்தியார் அல்லவா? அந்த திருக்கரங்களால் ஒரு நாளைக்கு பல லட்சம் பேருக்கு இன்னென்ன காலத்திலே என்னென்ன நடக்க இருக்கின்றது என்று இன்று வரை நாளை வரை ஏன் எதிர்காலத்திலே இன்னும் 300 வருஷத்திற்கு நமது ஞானபத்திர கிரந்தம் அழியாத விளக்கங்களை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றது என்று சொல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றதனால் நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்காக பயப்பட வேண்டாம், கவலை கொள்ள வேண்டாம், நடந்ததையே நினைத்து வருந்தி வேதனை அடையாதீர்கள். நீங்கள் எல்லாம் திருச்சி லால்குடி அருகே நகர் என்கின்ற ஊரிலே அதுல சுந்தரி நாயகி உடனுறைய அதுல சுந்தரி நாயகி உடனான ஸ்ரீ அப்பிரதேஸ்வரர் ஆலயத்திலே வணங்கி அம்பாளை நல்ல அலங்காரம் செய்து, ஏன் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அலங்காரம் செய்து பரிபூர்ணமான சுத்தமான நெய்யினால் விளக்கேற்றி நீங்கள் அமைதியை காத்து அங்கே தான தர்மங்கள், திருமங்கல்ய தானம், மங்கள பொருட்களை தானம் கொடுத்து வந்தால் உங்களுக்கு நல்ல விடிவு கிடைக்கும். இப்படி பல துறைகளிலே ஒவ்வொரு துறைகள் எத்தனையோ வியாபாரங்கள் இந்த உலகத்திலே மண்டி கிடக்கின்றன.
ஒரு ஃபோன் பண்ணால் என்னென்னமோ வீட்டுக்கு வருது. காரணம் என்ன? நமது முடியாத நிலைமை, ஓடி வாங்குவதற்கு சரீரம் இடம் கொடுக்கவில்லை. அவசரம் அவசரம், வேலை வேலை என்று ஒரு ஆர்டர் கொடுக்கிறோம், ஒரு பொருளுக்கு வந்து விடுகின்றது. ஆனால் அதில் எத்தனை கருமாக்கள் ஒட்டி வந்து கொண்டிருக்கின்றது என்று யாரும் நினைப்பதில்லை. எந்த தொழிலும் யாருக்கும் ஒத்து வருமா என்பதை தெரியாமல் பல தொழில்களிலே முதலீடு பட்டு அதை முதலீடு செய்து கடன் வாங்கி நம்பிக்கை பெற்று நம்பிக்கையுடன் பல பேருடன் 3, 4, 5 பேர்களுடன் பல 10, 20 பேருடன் சேர்ந்து கூட, ஏன் ஒரே குடும்பத்தில் உள்ள பல பேர் இணைந்து சில தொழில்களை ஆரம்பித்தும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் காலப்போக்கிலே ஏதோ ஒரு காரணத்தால் தனி மனிதனாக எண்ணும் பொழுது சுயநலம் கொண்டு பேராசை, பணம் ஆசை இவைகளெல்லாம் புகழும் செல்வம் தனக்கு மட்டும் வர வேண்டும் என்று ஒரு என்ன சொல்லுவோம், நம்பிக்கை துரோகம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அவர்களிடம் ஏமாந்து போன எத்தனையோ குடும்பங்கள் இருக்கின்றது. அவர்களுக்கெல்லாம் நிவாரணம் பெறுவதற்கும் தக்க சர்க்குருமார்களை இப்பொழுதே தேர்ந்து பெற்றுக்கொள். அதை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு மனதை திடம்படுத்தி வைராக்கியத்துடன் நீங்கள் இறைவனை ஒரு குரு மூலமாக வழிபட்டால் உங்களுக்கு நல்ல வழி கிடைக்கும். ஆகையினால இதை ஏன் இப்பொழுது 2025 எங்கே இருக்கிறது, 2008 எங்கே இருக்கின்றது என்று நினைப்பீர்கள். இதில்தான் பல குழப்பங்களுடன் ஏற்பட்ட சம்பந்தங்கள் அதனுடைய தொடர்ச்சியினால் இன்றும் பல ஏன் விவாகரத்து, டைவோர்ஸ் இப்படியெல்லாம் நடந்து பல பல பெண்கள், ஒரு பெண்களுக்கு பலவிதமான திருமணங்கள் காரண காரியம் இல்லாமல் வேறொருவரை வேறொருவரை மாறி மாறி மணந்து திருமணம் செய்து கொண்டு அல்லல் பட்டு அவதிப்பட்டு மன நிம்மதியே இல்லாமல் எல்லாராலும் கைவிடப்பட்டு தவித்து கொண்டு இருக்கின்ற பெண்கள் வழிபட வேண்டிய அற்புதமான சக்தி வாய்ந்த நாயகி அம்பாள் தெய்வம் நகர் சிவாலயத்திலே லால்குடி, திருமங்கலம், இப்படி திருச்சிக்கு திருச்சிராப்பள்ளிக்கு மிக அருகில் உள்ள நகர் சிவாலயத்திலே உள்ள அம்பாளின் பெயர் அதுல சுந்தரி. இந்த நாயகியை முறையாக வழிபட்டு சுத்தமான பசுனை தீபமிட்டு நீங்கள் ஒரு குரு மூலமாக ஆரம்பித்து வழிபடும் பொழுது உங்களது நியாயமான கோரிக்கைகளை அம்பாள் உடனே முன்னின்று தீர்த்து வைப்பாள். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு சொல்வார்களே, நம்பினா நடராஜன், நம்பாதவர்க்கு யமராஜன். இப்படி நம்பினோர் கெடுவதில்லை, நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு. இப்பொழுது இந்த 2008 மட்டும் பல பகுதிகளாக எடுப்போம். அடுத்த மாதம் நடக்க இருக்கின்ற ஒளிமதி கிராமத்திலே உள்ள அகிலாண்டேஸ்வரி ஸ்ரீ வஜ்ரபுரீஸ்வரர் ஆலயத்திற்கான கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள், ஆலய திருப்பணி வேலைகள் ஸ்டேட்டஸில் போட்டிருக்கோம், குரூப்பில் போட்டிருக்கோம். எல்லோரும் பல பேர் ஒரே கோயிலை பல லட்சம் பல கோடி செலவு செய்து கட்டி கொடுக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும்? கொஞ்சம் யோசித்து பல கோயில்களுக்கும் திருப்பணிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தொகை சிறிது சிறிதாக, ஒரு 100 கோயிலுக்கு கூட அதை செய்யலாமே, 1000 கோயில் கூட செய்யலாமே, அதையே வகுந்து பிரித்து பல கோயில்களில் அந்த இறை காரியங்களிலே பங்கு பெற்று நீங்கள் பல இறைவனுடைய ஆசிகளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு குலதெய்வம் இருக்கும், உங்களுடைய குடும்பத்தில் மட்டும் ஒரு கோயில் கட்டியிருப்பார்கள். ஆனால் இப்படி பல கோயில்கள் குடமுழுக்கு நடைபெறுகின்ற நிலையில் வந்து கொண்டே இருக்கின்றது. உங்களுக்கு ஒவ்வொன்றாக சொல்லுகிறோம். மதகரம் இருக்கின்றது, இப்படி காரியமங்கலம் இருக்கின்றது. ஒவ்வொன்றிலும் சிறிது சிறிதாக நீங்கள் ஒரு 10 பேர், சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதெல்லாம் செய்யணுங்கிறதெல்லாம் இல்லை. உதாரணமாக, ஐயா நீ ஒரு 100 ரூபா போடு, நான் ஒரு 50 ரூபா போடுறேன், ஒரு 500 ரூபா போடு, ஆக ஒரு தொகை வருகின்றது. அந்த கோவிலுக்கு தேவையான கட்டுமான பொருள்களோ இல்லை யாக செலவோ இவைகளுக்கு நீங்கள் சேர்த்து அந்த ஜிபே நம்பரை நேற்றே கொடுத்துள்ளோம். ஒளிமதி சிவாலயத்தினுடைய கண்ணாடியின் ரகசியம், அதை பார்க்கும்போது அந்த சந்திரனுடைய கிரணங்கள் பட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு ஒளியை கொடுக்கும், வாழ்க்கையில் விளக்கேற்றி வைக்கின்ற அற்புதமான சக்தி உள்ள ஒளிமதி ஆலயத்தை விட்டு விடாதீர்கள். வஜ்ரேஸ்வரர், வஜ்ர சக்தி, வைர சக்தி, அழுத்தமான ஞான சக்திகளை கொடுக்கின்ற ஒளிமதியை விடாதீர்கள். கிருஷ்ணர் நடந்து தவழ்ந்து விளையாடிய அற்புதமான மதகரம் சிவாலயத்தை விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு முடிந்த அளவிற்கு சில பாகங்களை அந்த ஏரியாவில் ஒரு சின்ன ஸ்பாட்டை எடுத்து அதை கூட நீங்கள் கைங்கரியம் செய்யலாம். அதற்கு தேவையான இப்பொழுது ஒயரிங் மின் சாதனம் பொருத்துவதற்கான ஒரு செலவுகள், தண்ணீர் வசதிக்கு தேவையானவற்றை நீங்கள் ஏற்பாடு செய்து தருவீர்களானால் உங்களது குடும்பத்திலே குழந்தைகளுக்கு நடக்க இருக்கின்ற பெண் பார்க்கும் படலம், பெண்ணுக்கு வரன் பார்க்கின்றது, பிள்ளைக்கு வரன் பார்க்கின்றது, நின்று கொண்டே இருக்கின்றவர்களுக்கு இந்த கிருஷ்ணர் தவந்த இடத்திலே மதகரம் சிவாலயம் திருக்கருகாவூர் அருகில் உள்ளது என்று பல முறை சொல்லி வருகின்றோம். இதில் நீங்கள் பங்கு கொண்டு தலைமுறை தலைமுறையை காக்கின்ற தெய்வீக காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு வந்தால் ஏன் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இறைவனே குருவே கதி என்று ஓஹோ ஓஹோ என்று வாழ்ந்து கொண்டே இருக்கலாம். இது தலைமுறை தலைமுறையாக இந்த புண்ணியமானது உங்களுக்கு வந்து சேரும். பூவாளூரிலே வரப்போகின்ற மாலைய பட்சம் மிக அற்புதமாக கும்பமேளா மகாமகம் போல மிக அதிகமாக ஜமாய்ப்புடன் நடப்பதற்கு குருவருளால் நமக்கு சித்தித்து விட்டது. அதற்கும் தயாராகுங்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா.